இன்று மகாலய அமாவாசை. தர்ப்பணம் பண்ணணும். யாரெல்லாம் இறந்தாங்களோ நம்ம வீட்டில் அவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும். அதுக்கு ஒரு புரோகிதரை அழைச்சி வச்சு காய்கறிகளெல்லாம் வச்சு கும்பம் வச்சு செய்யணும். அப்படியெல்லாம் அந்த வேத மந்திரத்தெல்லாம் சொன்னோம்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும். அது இந்த நாள் தான் பண்ணணும், மற்ற நாள்லெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி தான் சாஸ்திரம் எழுதியிருக்கு, வேத சாஸ்திரம். அதை மீறி நம்ம பண்ணோம்னா பாவமாக பாவத்துக்கு ஆளாயிடுவோம், நரகத்துக்கு தான் போகணும். அதனால் நம்முடைய முன்னோர்களை அவங்கள நினச்சி அவங்களோட பெயர்களெல்லாம் சொல்லி நம்ம அந்த புரோகிதரை வச்சு வேத மந்திரங்களெல்லாம் சொன்னோம்னா இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். இந்த ஆத்மா சாந்தி அடைஞ்ச பிறகு மீண்டும் அவங்க பிறக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க திரும்ப திரும்ப பிறந்தே வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த விமோச்சனம் கிடைக்காது. திரும்பி குரங்கா பிறக்கலாம், முதலையா பிறக்கலாம், புறாவா பிறக்கலாம், சிங்கமாக பிறக்கலாம், எப்படி வேணாலும் பிறக்கலாம். அதுலேருந்து இந்த ஆன்மா தப்பிக்க வேணும்னா இந்த மந்திரங்களெல்லாம் செய்யணும், வருஷா வருஷம் செய்யணும். அப்படி செஞ்சாதான் அவங்களுக்கு அந்த பாவ விமோச்சனம் கிடைக்கும், மீண்டும் பிறக்க மாட்டாங்க. இப்போ வரப்போகிற குழந்தைக்கு இருக்குல்ல, அவங்களுக்கும் முன்கூட்டியே நம்ம செஞ்சிடணும். முன்னோர்களுக்கு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட வரப்போகிற குழந்தைகளுக்கும் நம்ம செஞ்சிடணும். ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தைகள் வந்து அங்கஹீனம் இல்லாமல் சரியாக பிறப்பாங்க. சில பேருக்கு பிறவியிலே குருடும்பாங்க, சில பேருக்கு செவிடும்பாங்க, சில பேருக்கு அங்கஹீனமாக பிறப்பாங்க குழந்தைகள். அதனால் முன்கூட்டியேவும் நம்ம செய்யலாம். அவர் ஐயரு சொல்லுவாரோ அல்லது சொல்ல மாட்டாரோ தெரியாது. நம்ம சொன்னோம்னா நான் ஒரு உங்களுக்காக ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்றேன் செய்யுங்க அப்படின்னா அவர் செஞ்சிருவார். அவருக்கு வேண்டியது பணம் தான்.
அதுக்கு சொல்லுவார் பத்தாயிரமா, அதுக்கு தகுந்தாப்புல ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துருவார். பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அவர் வந்து அந்த புரோகிதர் வந்து அவர் இதுக்கான ஒரு புதிய மந்திரத்தை உருவாக்கணும். அவர் வரப்போகிற குழந்தைகள் வந்து அங்ககீனம் இல்லாமல் புத்த சுவாதீனம் இல்லாமல் அறிவாளியாக பிறக்கணுன்னா அந்த மந்திரங்களெல்லாம் புது புதுசாக உருவாக்கி சொல்லணும். நீங்கள் எதில் வேணாலும் சொல்லலாம். ரிக்வேதத்துலேருந்து எடுத்து சொல்லலாம், அதர்வண வேதத்துலேருந்து சொல்லலாம், சாம வேதத்துலேருந்து சொல்லலாம், யஜுர்வேதம் எந்த வேதத்தில் இருந்தாலும் அதுலேருந்து எடுத்து கலப்படமாகவும் சொல்லலாம். அதனால் அதனால் நல்லது தானே. வேதங்களை நீங்கள் பாராம பாராயணம் செய்து அதை சொன்னால் பிறக்க போகிற குழந்தைகள் நன்றாக இருக்கும், புத்திசாலியாக இருக்கும் என்பதுதான் அதனுடைய கருத்தாகும். எனவே நண்பர்களே, இப்படியெல்லாம் பலர் சொல்லி வைப்பார்கள். வேச்ச வேப்பமர உச்சியில பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உந்தன் வீரத்தை முனையிலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் வார்த்தைகளை நம்பிவிடாதே, நம்பிவிடாதே. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தைகளெல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாடல். அது இப்போவும் அது பொருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா வேலையற்ற வீணர்கள் செய்கின்றது தான் அத்தனையுமே. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, கையில் பணம் கொடுத்துட்டீங்கன்னா பிறக்க போகிற குழந்தைக்கும் செய்வாங்க, முன்னோர்களுக்காகவும் அவர்கள் தர்ப்பணம் செய்வாங்க. பணம் பணம் தான். நீங்கள் உங்களுடைய வசதிக்கு தகுந்தாப்புல நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு செய்யலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு செய்யலாம், ஒரு லட்சத்துக்கு கூட செய்யலாம். அது உங்கள் விருப்பம்தான். எல்லாத்துக்கும் மந்திரம் இருக்குது. கால் மணி நேரம் பண்ணுறது, ஒரு மணி நேரம் பண்ணுறது, ஒரு நாள் கூட விட்டு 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 பண்ணலாம். அதனால் இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரிவித்தா அவங்களுடைய முன்னோர்கள் நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது வரப்போகிற சந்ததியினர் அவர்கள் நல்லா இருப்பார்கள். அதை கருத்தை வை முன்னிலை வைத்துத்தான் இதையெல்லாம் இந்த காணொலியை செய்கிறேன். எனவே நண்பர்களை, இதை காணும் அனைத்து அன்புள்ளம் கொண்ட நண்பர்களுக்கு எனது இரவு வணக்கத்தை சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.